Studio. Snow Music Studio.
சேலத்தில் உதயநிதி ஸ்டாலின் முன்னெடுக்கும் இரண்டாவது இளைஞரணி மாநாட்டில் தொகுதிக்கு ஆயிரம் இளைஞர்கள் பங்கேற்பது என நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் மாவட்ட அவைத் தலைவர் கிரகாம்பெல் தலைமையில் நடந்தது. மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன் கட்சி பணிகள், இளைஞரணி மாநாடு குறித்து பேசினார். கூட்டத்தில் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்கள் அம்பை சிவராஜ், ராதாபுரம் சுரேஷ், ஜே மனோகரன், தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் வக்கீல் Prabhakaran, K K C Prabhakaran, Siddique, மாவட்ட பொருளாளர் ஜார்ஜ் கோசல், மாவட்ட துணை செயலாளர்கள் நம்பி, மாஞ்சோலை மைக்கேல், தமயந்தி முன்னிலை வகித்தனர். மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அலெக்ஸ் அப்பாவு, பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமச்சந்திரன், வேலன்குளம் கண்ணன், கணேசன், அபூபக்கர், சாந்தி சுபாஷ், மாநில விவசாய தொழிலாளர் அணி துணை செயலாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், ஒன்றிய செயலாளர்கள் அம்பை சிவனு பாண்டியன் என்ற பரணிசேகர், களக்காடு தெற்கு பி சி ராஜன், வடக்கு செல்வ கருணாநிதி, நாங்குநேரி மேற்கு சுடலைக்கண்ணு, பாளை வடக்கு வேலன்குளம் முருகன், பாளை மத்தி போர்வெல் கணேசன், சேரன் மகாதேவி கிழக்கு முத்துப்பாண்டி என்ற பிரபு, மேற்கு முத்துகிருஷ்ணன், ராதாபுரம் மேற்கு ஜோசப் மெல்சி, நகர செயலாளர்கள் கணேசன், சுப்பிரமணியன் என்ற மணிசூரியன், பேரூர் செயலாளர்கள் முத்து கணேசன், சுப்பையா, மனிஷா செல்வராஜ், வானுமாமலை, மணிகண்டன், இசக்கி பாண்டியன், முருகையா பாண்டியன், அயூப் கான், கசமுத்து, சேதுராமலிங்கம், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஜான் ரவீந்தர், துணை அமைப்பாளர்கள் வேல்முருகன், தில்லைராஜா, அருள்ராஜ், டார்வின், ஆகாஷ், மனோஜ்குமார் உட்பட பலர் பங்கேற்றனர். கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.